ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Jyothika அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டியில நான் நடிக்க ஆரம்பித்து பத்து ஆண்டுகளிலே அனைத்து தென்னிந்திய நடிகர்களுடனும் நடித்து விட்டேன். என்னுடைய இருபத்தெட்டு வயதிற்கு பிறகுதான் நான் சில படங்களுக்கு மட்டுமே ஓகே சொல்லி நடித்தேன். அதுவும் ரொம்ப கவனமாக முடிவெடுத்தேன். தென்னிந்திய சினிமாவில் இருந்து தான் நான் வருகிறேன். அங்கு ஆண்களை முன்னிலையாக கொண்ட படங்கள் தான் அதிகமாக வருகிறது. இப்போது மாற்றங்கள் வந்திருக்கிறது. பாலிவுட்லயும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் பெரும்பாலுமே ஆண்களுக்காக தான் அதிக படங்கள் எழுதப்படுகிறது. அதில் பெண்கள் கதாபாத்திரம் முழுமை அடைந்ததாக கூட இருக்காது. அதில் பெண்கள் நடனமாடவும் ஆண்களை புகழவும் தான் பயன்படுத்தி வருகிறார்கள். அது எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நான் வேறு பாதையை தேடிக்கொண்டேன். அந்த மாதிரியான படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் நான் நிறைய படங்களுக்கு நோ சொல்லிட்டேன். நான் என்னுடைய பாதையை கவனமாக தேர்ந்தெடுத்தேன். அதுதான் என்னை இப்போது இருக்கும் பாதையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க பேசின இந்த சர்ச்சையான பேச்சு தான் சோசியல் மீடியால ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. இப்ப இவங்க அதிகமா படம் நடிக்கலைனாலும் சில வெப் சீரிஸ் நடிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க இந்த நிலையில தென்னிந்திய சினிமால ஆணாதிக்கம் அதிகமா இருக்கு, பெண்களுக்கான ஒரு படமே வர மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரீசெண்டா இவங்க நிறைய பேட்டியில நிறைய சர்ச்சையான பேச்சுகள் பேசுறாங்க. அண்ட் ஆல்சோ சூர்யா அவர்கள் மும்பையில வீடு வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆக போறதாவும் ஒரு நியூஸ் இருந்தது. இப்ப Jyothika அவர்களும் பாலிவுட்ல ரெண்டு மூணு சீரியஸ் நடிச்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Jyothika சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.